அனைவருக்கும் வணக்கம். நீட் தேர்வு சாமானியனுக்கு சரியாக புரியலை அப்படிங்கிறதும் சரியாக போய் சேரலை அப்படிங்கிறதும் என்னுடைய கருத்து. நான் சரியாக பேசுகிறேனா அப்படின்னா எனக்கு தெரிந்த அளவுக்கு சரியாக இருக்குது. தவறாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். அதுக்காக நாம் யாருக்கிட்டையும் மல்லுக்கட்டி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சாமானியனுக்கு நீட் பற்றின புரிதல் ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. நீட் ஒரு ஏழைக்காரனும் அன்றாட கூலி மகனும் பாஸ் பண்ணி ஒரு நல்ல நிலைமைக்கு போகலாம் அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணம். நீட் தேர்வு இருந்தால் நம்ம ஒரு விளையாட்டில் நம்ம குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா சிலம்பமாக இருக்கட்டும், கிரிக்கெட்டாக இருக்கட்டும், கபடியாக இருக்கட்டும், அடிப்படையாக அவங்க ஒரு ஸ்கூல் லெவலில் நல்லா விளையாண்டாங்கன்னா, பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்கன்னா மாவட்ட லெவலில் கொண்டு போவாங்க. மாவட்ட அளவில் பர்ஃபார்மன்ஸ் சிறப்பாக இருந்ததுன்னா அடுத்து அவங்களுடைய ப்ரொமோஷன் எங்கே தெரியுங்களா இருக்கும்? மாநில அளவில் கொண்டு போவாங்க. மாநில அளவில் இன்னும் திறன்பட செயல்பட்டாங்கன்னா அவங்க நாடு அளவில் செயல்பட விளையாட வைப்பாங்க. நாட்டு அளவில் அவங்க முதல் இடத்துல வரும்போது அவங்கள உலக அளவில் கொண்டு போவாங்க. அப்படி தான் வந்து மெடல்கள் கொடுக்கப்படுது. அதே மாதிரி தான் நீட் தேர்வு அப்படிங்கிறதும் நம்மளுடைய பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லெவலில் பாஸ் பண்ணாங்கன்னா நம்ம அதை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது. நாட்டில் இருக்கிற இத்தனை ஆயிரம் மாணவர்களோட என் பிள்ளை போட்டியிடும்போது என் பிள்ளை எந்த அளவுக்கு தெளிவாக அதை படிக்குது, அதை புரிஞ்சு படிக்குது, அதை வந்து எப்படி நாளைக்கு அப்ளை பண்ணணும். நீட் தேர்வு அப்படிங்கிறது நம்மளுடைய என்ன சொல்கிறது வெற்றிக்கான ஒரு முதல் பாதை. திறமைக்கு வந்து பார்த்திங்கன்னா தீனி போடுறது தான் நீட். அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கலையோ, அது நமக்கு சரியாக வந்து விளக்கப்படலையோ, அரசியல்னால விழுந்து கிடக்குதோ அப்படிங்கிறது ஒரு சின்ன தவிப்பு. அதை சாமானியனுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.